புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். வேதாளத்தை மயானத்திலிருந்த முருங்கை மரத்திலிருந்து தோள் மீது தூக்கிக் கொண்டு வந்தான் விக்ரமாதித்தன். வேதாளம் மீண்டும் மீண்டும் பேசி விக்ரமாதித்தனை வம்புக்கு இழுத்தது. விக்ரமா, 1000 வருடங்கள் அரசாட்சி புரிய வரம் வாங்கி வந்தாய். ஆனால் பட்டியின் சூழ்ச்சியால் இப்போது நாடாறு மாதம் காடாறு மாதம் என்று உன் விதி மாறிவிட்டதே. இப்போது பட்டி நன்றாக அரண்மனையில் அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நீயோ 6 மாதம் அங்கும் இங்குமாய் அல்லல் படுகிறாயே, தேவைதானா உனக்கு என்று நக்கலாக பேசியது. விக்ரமாதித்தன் வேதாளத்தின் அனைத்து கேள்விகளுக்கும் செவி கொடுக்காமல் பாதையை நோக்கி நடந்து வந்தான். வேதாளம் மறுபடியும் ஒரு புதிர்கதையை சொல்லத் தொடங்கியது. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை விமலன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மனைவிகளுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. ஆனால் பட்டத்து ராணி பெற்ற குழந்தைதானே நாடாள முடியும். பட்டத்து ராணிக்கோ ஒரே ஒரு பெண் குழந்தைதான் பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் மந்தரை. ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால் மந்தரையை ஆண் பிள்ளையைப் போல் வளர்த்து வந்தான் மன்னன். மந்தரைக்கு போர்க்கலைகளை நன்கு பயிற்றுவித்தான். வில்வித்தை, வாள்பயிற்சி அனைத்திலும் மந்தரை சிறந்தவளாக விளங்கினாள். ஆண்மகன் இல்லாத குறையை போக்கினாள். வீரமான ஆண்களுடன் போட்டி போட்டு அவர்களை வெல்லும் திறமை அவளிடம் இருந்தது. ஆனால் என்ன செய்வது, பெண்ணாக பிறந்தாலே திருமணம் செய்து வைக்க வேண்டிய கடமை இருக்கிறதே. விமலனும் தன் மகளுக்கு ஏற்ற மணமகனை தேடிக்கொண்டு இருந்தான். தன் தந்தை தனக்கு மாப்பிள்ளை பார்க்கும் செய்தி மந்தரையின் காதில் விழுந்தது. ஆண்மகன் போல் என்னை வளர்த்து விட்டீர்கள். என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது. வேறு வீட்டிற்கு செல்ல நான் தயாராக இல்லை என்று மறுப்பு தெரிவித்தாள். ஒரே பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கவில்லை என்றால் உலகமே என்னை பழிக்கும். நீ திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்று வற்புறுத்தினான் விமலன். சரி, நான் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை என்று இழுத்தாள் மந்தரை. மன்னனும் என்ன நிபந்தனை கூறு, அதற்கு ஏற்ற மணமகனை நான் தேடி பார்க்கிறேன் என்றான். நான் கற்றுள்ள அனைத்து வித்தைகளிலும் என்னை தோற்கடிப்பவனே எனக்கு மாப்பிள்ளையாக வரவேண்டும். நான் ஒன்றும் பதுமை அல்ல, அனைவரின் முன்பு வந்து அலங்காரமாக நிற்பதற்கு. நான் ஒரு வீரப்பெண். எனக்கு சரிநிகர் சமமானவனையே மணமுடிப்பேன் என்று பிடிவாதமாக கூறினாள் மந்தரை. விமலனும் சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்தான். அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மந்தரையை தோற்கடிப்பவனே அவளுக்கு மணமகனாக முடியும் என்று ஓலை அனுப்பப்பட்டது. அனைத்து நாட்டு இளவரசர்களும் அதில் கலந்து கொண்டனர்.
எல்லா நாட்டு இளவரசர்களும் அவளின் வீரத்திற்கு முன்பு தோற்றுப் போயினர். ஆனால் மன்மத நாட்டு இளவரசன் மன்மதன் மட்டும் அவளின் திறமையை உன்னிப்பாக கவனித்து வந்தான். தினமும் போட்டி நடந்தது. பிற நாட்டு இளவரசர்களுடன் சண்டை போடும்போது அவள் கையாளும் நுணுக்கத்தை நுட்பமாக கவனித்தான். எப்படி வில்வித்தையில் வெற்றி பெறுகிறாள் என்று யுக்தியை கற்றுக் கொண்டான். அவ்வப்போது அவளை பாராட்டியும் உற்சாகப்படுத்தியும் வந்தான். கடைசியாக மன்மதன் சண்டையிடும் தருணம் வந்தது. இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத அதிசயம் ஒன்று நடந்தது. அனைத்து நாட்டு இளவரசர்களையும் தோற்கடித்த மந்தரையால் மன்மதனை தோற்கடிக்க முடியவில்லை. அனைத்து போட்டிகளிலும் மன்மதன் வெற்றி பெற்றான். மந்தரைக்கு வியப்பாக இருந்தது. என்னை பாராட்டி அடிக்கடி உற்சாகப்படுத்தியவர் நீங்களா என்று கேட்டாள். ஆமாம் இளவரசி, தினமும் போட்டி நடக்கும் இடத்திற்கு வருவேன். நீங்கள் சண்டை போடும் யுக்தியை பார்ப்பேன் என்றான். அப்படியானால் என்னால் உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றாள் மந்தரை. அதை கேட்டு சற்று நேரம் சிந்தித்து பார்த்த மன்மதனும் அவள் சொல்வது சரிதான் என்பதை உணர்ந்தான். இக்கதையை வேதாளம் கூறி முடித்தது. மன்மதன் போட்டியில் வெற்றி பெற்றாலும் ஏன் மந்தரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேள்வி கேட்டது. அனைத்து நாட்டு இளவரசர்களுடனும் போட்டி போடும்போது மந்தரையின் வித்தை நுணுக்கங்களை அவளுக்கு தெரியாமலேயே கற்றுக்கொண்டான் மன்மதன். அதனால் இது குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவாயிற்றே. அது ஒரு புனிதமான பந்தம். எப்படி இருவரும் திருமணம் செய்து வாழ முடியும்? அதனால் தான் பிரிந்தனர் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். உடனே வேதாளம் முருங்கை மரத்தை அடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.